நம்ம திருநெல்வேலியில் பாளை மார்க்கெட். இன்றைக்கி நம்ம கோவிலுக்கு போகிறதுக்காக நிறைய மாலை ஆர்டர் கொடுத்துருக்கோம். அதை வாங்குறதுக்கு இங்கே வந்திருக்கோம்.
எங்கே போட்டாச்சா? போட்டாச்சா பூ? எவ்வளோப்பா? யார்கிட்ட நான் பேசுனது? இப்போ பேசுனேனே. ஓ சரி வாங்க. எவ்வளோ பணம்? 1000. இந்த வெத்தலை பாக்கையெல்லாம் வாங்கிட்டீங்களா? காரில் வச்சிருங்க, காரில் வச்சு.
தச்சநல்லூரில் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். நான் வந்து 4 பெரிய மாலையும் 7-8 சின்ன மாலையும் 2 அருகம்புல் மாலையும் அதை தவிர 2 முழம் பூ இத்தனையும் சேர்த்து இந்த விலை தான். விலையும் ரொம்ப சகாயமாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம ஊரில் வந்து ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வரும்போது ஒரே கடையில் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குறது. இதை நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிட்டா அவங்க பூஜை சாமானோடு சேர்த்து வாங்கி வச்சுருவாங்க. கேந்தி பூ இல்லாமல் மாலையும் தயார் பண்ணி வச்சுருக்காங்க. அருமையான சேவை, அதை பாராட்டுறோம்.